رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? உம்மு சுலைமா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தங்களின் சேவகரான யாருக்காக பிரார்த்தியுங்கள் என்றார்கள். இதுக்கான ஆன்சர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக. இன்று ஜும்ஆ இரவு, பரக்கத்தான ஒரு நாளில் இருக்கின்றோம். பரக்கத்தான நாளில் நம் வீட்டிற்கு பரக்கத்தை கொண்டு வரும் சிறப்பான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நாம் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றோம். சில பேரிடம் கடன் வாங்கி உள்ளோம். கடன் கொடுத்தவர்கள் நம்மிடம் திருப்பி கேட்கின்றனர். அவர்களுக்கு திரும்ப கொடுக்க பணமில்லை. கஷ்டம் ஒரு பக்கம், அவமானம் ஒரு பக்கம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு செல்வத்தை தருகின்றான். அதுவும் எப்படி? அந்த செல்வத்தால் நம்முடைய கடனும் அடைந்து விட்டது. நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் தாராளமாக செலவு செய்கிறோம், மற்றவர்களுக்கும் வாங்கி கொடுக்கின்றோம். நம் கையிலும் மிச்சம் பணம் இருக்கின்றது. கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் நடந்தால் எப்படி இருக்கும்? அது எல்லாம் கனவுல தான் வரும், நமக்கு எல்லாம் நடக்காது என நிறைய பேர் சொல்வாங்க. ஆனால் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு எதிர்பாராத செல்வத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகும் ஒரு துவாவை தான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சீடர்களுக்கு கற்று தந்துள்ளதாக சொல்லி கற்று தந்துள்ளார்கள். மலை அளவு தங்கம் ஒருவருக்கு கடனாக இருந்தாலும் இந்த துவாவை ஓதினால் அவை எல்லாம் அடைந்துவிடும் என கூறியுள்ளார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சிறிது கடன் இருந்தது. அந்த சமயத்தில் அவர்கள் இந்த துவாவை ஓதியுள்ளார்கள். ஓத ஆரம்பித்த சில நாட்களுக்குள் எதிர்பாராத விதமாக அவர்களுக்கு பணம் கிடைத்தது. அதன் மூலம் அவர்கள் தம் கடனை அடைத்தார்கள். அவர்களுடைய குடும்பத்திற்கும் பணத்தை கொடுத்தார்கள். ஒருவருக்கு நகையும் வாங்கி தந்தார்கள். இவை எல்லாம் போக அவர்களின் கையில் பணம் இருந்தது. கடனையும் அடைத்து மற்றவர்களுக்கு செலவு செய்து நம்மிடமும் எப்போதும் செல்வத்தை இருக்க செய்யும் அந்த துவா என்னன்னு இப்ப பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி காஷிஃபல் கம்மி முஜீப தஅவத்தில் முத்தர்ரீன் ரஹ்மானத் துன்யா வல் ஆஹிரதி வரஹீமஹுமா அன்த தர்ஹமுனி ஃபர்ஹம்னி பிரஹ்மத்தின் துக்னினி பிஹா அன் ரஹ்மதி மன் சிவாக்.
அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம்மி காஷிஃபல் கம்மி முஜீப தஅவத்தில் முதுத்தர்ரீன் ரஹ்மானத் துன்யா வல் ஆஹிரதி வரஹீமஹுமா அன்த தர்ஹமுனி ஃபர்ஹம்னி பிரஹ்மத்தின் துக்னினி பிஹா அன் ரஹ்மதி மன் சிவாக். கடன் உள்ளவர்கள், வறுமையில் உள்ளவர்கள் இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் எதிர்பாராத புறத்திலிருந்து ரிசுக்கை வாரி வழங்குவான். அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் தாராளமானதாக இருக்கும். இந்த துவாவை எப்போ ஓதணும்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஓதுங்க. இல்லைனா ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு யாரிடமும் பேசாமல் ஒரே அமர்வில் இந்த துவாவை அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யலாம். இத்தனை முறை ஓதணும்னு இல்லை, உங்களால் முடிஞ்ச அளவு ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓத ஓத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நல்வழி காட்டுவான். இந்த வீடியோவை பார்க்குற யாரெல்லாம் கடனால் வறுமையால் கஷ்டப்படுறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் கடனை அடைத்து யாரிடமும் கையேந்தாத பரக்கத்தான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மனம் புரிந்து கொள்வதற்கு எத்தனை வருடங்களுக்கு முன்பே கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறந்து விட்டிருந்தார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.